போட்டியிட்டு திமுகவுடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் வெற்றி பெற்றார். இந்த வெற்றி செல்லாது என்று அறிவிக்க கோரிதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் Desiya Makkal Sakthi Katchi சார்பில் எம் தேர்தல் வழக்கு தொடரப்பட்டது. அதனுடைய சாராம்சம் என்னென்றால், Representation of People Act section one twenty six பிரகாரம் நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு, தேர்தல் நடக்கும் நேரத்திற்கு முன்பு நாற்பத்தெட்டு மணி நேரங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சாரங்களும் நிறுத்தப்பட வேண்டும். எந்தவித பிரச்சாரமும் செய்யக்கூடாது. It is called silence period. இந்த சைலன்ஸ் பீரியட் எதுக்குனாக்கா, ஓட்டர்ஸுக்கு to think about whom to vote and whom not to vote, யாருக்கு நாம் வாக்களிக்க வேண்டும், யாருக்கு நாம் வாக்களிக்க கூடாது என்று தேர்வு செய்வதற்காக இந்த சைலன்ஸ் பீரியட் கொடுக்க வேண்டும். சமநிலை ஏற்படுத்த வேண்டும். அதாவது equality, free and fair elections, அதனுடைய தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் உருவாக்கப்பட்டது. ஆனால் தயாநிதி மாறன் அவர்கள் சார்பில் அவருடைய கட்சி திமுக கட்சி அனைத்து பத்திரிகைகளிலும் மிகப்பெரிய விளம்பரத்தை செய்தது. என்னைக்கு? தேர்தல் அன்னைக்கு, பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு. இது எல்லா வாக்காளர்களுடைய கையிலையும் அன்னைக்கு கிடக்குது. எல்லா விதமான பத்திரிகை, ஆங்கிலம், தமிழ், எல்லா பத்திரிகையிலும் வந்தது. பல கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டது. அதுவும் இரு கருத்தில் கொள்வோம். இது தேர்தல் கால தேர்தல் நடக்கக்கூடிய பூத்துக்கு பக்கத்திலே இந்த பத்திரிகைகள் கிடந்திருக்கிறது. இதுதான், இது ஒரு தேர்தல் விதிமீறல், corrupt practices under section one twenty three of the Representation of the People Act nineteen fifty one. இதனுடைய அடிப்படையிலும் மேலும் தயாநிதி மாறன் அவர்களுடைய செலவு கணக்கின கணக்குகள், ஏன்னா தேர்தல் வரையரம்புன்னு ஒன்று இருக்கு, தொண்ணூறு லட்சத்துக்கு மேல் செலவு செய்யக்கூடாது என்று பாராளுமன்ற தொகுதியில் செய்யக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் உச்சவரம்பு நிர்ணயித்துள்ளது. தயாநிதி மாறன் அவர்களுடைய கொடுக்கப்பட்ட கணக்கு பத்து லட்சம் ரூபாய் தான் செலவு செய்யப்பட்டதாக கொடுக்கப்பட்டது. ஷேடோ அப்சர்வர் என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்தினுடைய கணக்கின் பிரகாரம் இது முப்பத்தஞ்சு லட்சம், நீங்கள் பத்து லட்சம் இல்லை என்று அவர்கள் கணக்கு கொடுக்கிறார்கள். இதில் எந்த கருத்து மாறுபாடுகளும் இல்லை, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று உத்தரவாதம் கொடுத்து அதை ஏற்றுக்கொண்டார்கள் தயாநிதி மாறன் அவர்கள். ஸோ உண்மைத்தன்மை எங்கே எதில் இருக்கு தெரியாது. ஆனால் அதே சமயத்தில் நான் தொடுக்கப்பட்ட வழக்கு, அதாவது தேசிய மக்கள் எம் எல் ரவி தொடுக்கப்பட்ட வழக்கு என்னவென்றால், ஒவ்வொரு வீட்டிலையும் த்ரூ அவுட் the constituency ஒரு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது வீட்டினுடைய வாசல்ல, தயாநிதி மாறனுடைய படத்தை போட்டு. அதன் கணக்கை எடுத்துக்கொள்ளவில்லை.
மேலும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஊர்வலத்தை நடத்தி காட்டினார் வட இந்தியர்களை கொண்டு. அதில் பல்வேறு பிரச்சார யுக்திகளை, பேண்டு வாத்தியம், கொடிகள், பலூன்கள் என்று மிகப்பெரிய பிரம்மாண்டமான செலவு செய்து ஊர்வலத்தை நடத்தினார். இந்த செலவினமும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை. பத்திரிகை செய்திகள், அன்றைக்கு வந்த பத்திரிகை செய்தி விளம்பரம், இது கட்சியாக இருந்தாலும் இது மறைமுக செலவுதான், இதையும் கணக்கில் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வாதம். இதற்காக தான் வழக்கு தொடுக்கப்பட்டது. அதுல நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் அதற்கு நோட்டீஸ் உத்தரவிட்டு வழக்கை எடுத்துக்கொண்டு அந்த வழக்கில் ஒரு மனு செய்கிறார்கள். அதாவது ரிஜெக்ஷன் ஆஃப் எலெக்ஷன் பெட்டிஷன், அதாவது ஸ்ட்ரைக் ஆஃப் the paragraphs அப்படின்ற ஒரு வழிவகை இருக்கிறதுனால அந்த வழிவகை பிரகாரம் மனு செய்தார்கள். அந்த மனுவில் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஸ்டிக்கர்ல எங்க பேர் கிடையாது, நாங்க யார் பிரிண்டர்னு தெரியாது, யார் ஓட்டினான்னு எங்களுக்கு தெரியாது. அப்போ தயாநிதி மாறனுக்காக அது விளம்பரம் செய்யப்படவில்லையா? ஒரு கேள்வி. பத்திரிகைகள் செய்தது விளம்பரங்கள் எல்லாம் கட்சியினுடையது, எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் செய்யவில்லை, அதனால் நான் செலவினத்த கணக்கை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது ரெண்டாவது. அந்த ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் செக்ஷன்ல பிரிண்ட் மீடியா செய்யக்கூடாது என்று சொல்லப்படவில்லை அப்படின்னு ஒரு வாதம். இந்த வாதங்களை வைத்து அவர்கள் வாதிட்டார்கள். இது தவறு என்று வாதிடப்பட்டது. இதை நீதிபதி அவர்கள் கருத்திலே என்ன கொண்டு எப்படி தீர்ப்பு எழுதியுள்ளார் என்று அந்த தீர்ப்பு நகல் வந்த பிறகுதான் தெரியும். அவர் எந்த சட்டத்திற்கு உட்பட்டு இதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அந்த தேர்தல் வழக்கை தள்ளுபடி செய்தார். பரவாயில்லை. ஆனால் இந்த மாதிரி சட்ட விதிமீறல்கள் எல்லாம் நடந்துள்ளது என்பதை கருத்தில் கொண்டுதான் வழக்கு தொடுக்கப்பட்டது. அது அவர் நீதிபதி அவர்கள் எந்த கருத்தை கொண்டு அதை செல்லும், தேர்தல் செல்லும், அதனால் இது வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது என்று தெரியவில்லை. அந்த நகல் வந்த பிறகு நிச்சயம் உச்ச நீதிமன்றம் செல்வோம் என்பதை இங்கே கூறிக்கொண்டேன்.